அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி, எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதி வணங்கி, அனைவருக்கும் நீண்ட ஆயுள், நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். அனைவரையும் gkastro அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இப்ப பார்க்க போற பதிவு பாவக மாற்றம் அப்படின்னு பார்க்க போறோம். அது என்ன பாவக மாற்றம்? நீங்க சார்ட்டு கீழே பார்த்தீங்கன்னா எல்லா ஒரு ஒன் பை சார்ட்லேயும் ராசி நவாம்சம் இருக்கும். கீழே வந்து பாவக மாற்றம் அடைந்த கிரகம் உண்டு இல்லைன்னு போட்டு இருந்தால் என்னென்ன கிரகம் பாவக மாற்றம் இருக்கும். ராசி ரீதியாக ஒரு கிரகம் 10ஆம் பாவத்தில் இருக்கும், பாவக ரீதியாக அந்த கிரகம் 11ஆம் பாவத்தில் இருக்கும். இந்த ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் பார்ப்போம். ராசி ரீதியாக தெரியக்கூடிய ஒரு கிரகம் அது குணத்தை மட்டும்தான் சொல்லும். பாவக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தனது தசாபுத்திகாலில் செயலை சொல்லும். இது ரொம்ப முக்கியம். 10ல் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் தொழிலுடைய அறிவையும் தொழில் நடத்தக்கூடிய தகுதியும் கொடுக்கும். 10ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய தொழில் எப்படி செய்ய போறார், எப்படி செய்துட்டு இருக்கார், எப்படி வளர்ச்சி அடைகிறான்னு சொல்லும். தொழிலை பற்றிய சிந்தனையை 10ல் நிற்கிற கிரகம் சொல்லுது. தொழில் செய்யக்கூடிய முறையை, செயல்பாடுகளை 10ல் நிற்கக்கூடிய பாவாதிபதி செய்கிறார், பாவத்தில் நிற்கிற கிரகம் செய்கிறார். இந்த ரெண்டுக்குள்ள வித்தியாசம். ஒருத்தருடைய குணத்தை லக்னாதிபதி சொல்றாருன்னா அவர் என்ன செஞ்சாருங்கிறத அவருடைய தசாபத்தில் லக்னாதிபதி செய்கிறார். அப்ப பாவக மாற்றம் அடைந்த கிரகங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா 8ல் நிற்கக்கூடிய கிரகம் கூட பாவகத்துல 7 இருக்கும். அது என்ன செய்யுது அப்படின்னா 7ஆம் பாவத்து வேலையை தனது தசாபுத்திகள்ல மட்டும்தான் செய்யுது. பாவக மாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, பாவக சக்கரத்தை தசாபுத்தி பார்க்கும்போது மட்டும்தான் பயன்படுத்தணும். சாதாரண முறைகளை அதை பயன்படுத்தக்கூடாது. திரும்ப சொல்லணும்னா பாவக மாற்றம் அடைந்த கிரகம் இருக்குதான்னு கீழே பார்த்துக்கணும். இருந்ததுன்னா அதுக்கு ஒரு பாவக சக்கரம் போட்டு அதை எழுதிக்கணும். தசாபுத்தி பலன் சொல்லும்போது அந்த பாவக சக்கரத்தை வச்சுதான் சொல்லணும். வெறும் ராசியை கட்டு வச்சு சொல்லக்கூடாது. அப்ப 8ல் நிற்கக்கூடிய கிரகம் 9க்கும் போகலாம், 7க்கும் வரலாம். அதை நிர்மாணிக்கிறது லக்கணத்துடைய புள்ளி தான். அப்ப செயல்பாட்டை சொல்லும்போது மேலோட்டம் பார்க்கும்போது அது ஒரு கெட்ட சிந்தனையா இருக்கும். ஆனால் அது நல்ல சிந்தனையா, ரொம்ப ரொம்ப நல்ல சிந்தனையான்னு பார்க்கும்போது பாவக சக்கரத்தை பார்க்கணும். பாவக சக்கரத்தை பார்த்து நல்ல சிந்தனை வந்ததுன்னா அது எப்போ வேலை செய்யுமோ அது தசாபுத்தி காலத்தில் மட்டும்தான் வேலை செய்யும். உதாரணமா ஒரு ராசி கட்டத்துல மேலோட்டமா 6வது வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம், நம்ம பாவக சக்கரம் அது ஏழாவது வீட்டில் இருக்கு அப்படின்னா அது ஏழாவது வீட்டில இருந்து தான் திருமணத்தை பண்ணி வைக்கும், கூட்டாளியை சேர்த்து வைக்கும், திருமண வரவு சிறப்பு வைக்கும். அப்ப தசாபுத்தியை பயன்படுத்தும் போது ராசி கட்டத்தை விட பாவக சக்கரத்தை பயன்படுத்த வேண்டுங்கிறது மறந்துடக்கூடாது. அந்த பாவக சக்கரம் தான் திரும்ப திரும்ப நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ராசி கட்டம் நமக்கு குணங்களை சொல்வதற்கு சூப்பராக பயன்படும். இந்த வித்தியாசத்தை உணர்ந்தா போதும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பாவக மாற்றம் நிறைய கிரகங்கள் இருக்கும். அவர் எண்ணம் ஒன்றும் செயல் ஒன்றும் போட்டு தவிச்சிட்டு இருப்பார். சிலருக்கு பாவக மாற்றமே இருக்காது, அவர் ஸ்டடியா இருப்பார், என்ன நினைக்கிறா அதை செஞ்சுட்டு இருப்பார். இதை மேலோட்டமாக சொல்லலாம். இதை இந்த முறையில் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. பாவக நாட்டம் உங்களுக்கு அடுத்த சிறந்த ஒரு வழியை அது கண்டிப்பாக காட்டும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பாவக மாற்றத்தை உணர்ந்து சொல்லும் போதுதான் பலன் அதிகமாக இருக்கும். இந்த பாவக மாற்றக்கூடிய ஒரு வக்கரம் அஸ்தங்கம் இதெல்லாம் தாண்டி அந்த பாவகத்தில் நின்ற கிரகம் அது தன் வேலையை மிக தெளிவாக செய்யும். வக்கரம்னா நீசம் சொல்றதா, நீசம்னா அஸ்தம், அதெல்லாம் எதுவும் சொல்லணும். வக்கர வீட்டில் நிற்கக்கூடிய கிரகம், வக்கரம் பெற்ற கிரகம், வக்கரத்தின் சாரம் பெற்ற கிரகம் எதுவா இருந்தாலும் பாவக மாற்றத்துல அது நின்ற வீட்டு வேலை செய்யுங்கிறது தெளிவா இருங்க. பாவக மாற்றம் என்பது தசாபதிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நம்ம எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணும் அப்படிங்கிறத ஜோதிடத்தின் நுணுக்கமான விதிகளை எடுத்து சொல்லிக்கிட்டே வரோம். படிக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க, ஜோதிடம் படிக்கணும் விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்ம தொடர்பு கொள்ளலாம். எல்லாத்துக்கும் ஜோதிடம் போய் சேர்றது என்னோட எளிமையான எண்ணம். இதனால என்ன நடக்குது அப்படின்னா, ஜோதிடம் படிப்பதற்கு முன் ஜோதிடம் படித்ததற்கு பின் உங்களோட மனநிலை என்ன அப்படின்னு தெளிவாக சொல்ல வருது. அந்த மனநிலை என்னன்னு சொல்லும்போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கான முக்கியமான பங்கு வகிக்குது. ஸோ ஜோதிடத்தையும் தாண்டி பிரசன்னம் அப்படிங்கிறது இருக்கு, ரெண்டையுமே படிக்கலாம். ஜோதிடம் எல்லாத்துக்கும் போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சிறப்பான பாடத்திட்டங்களை எளிமையான முறையில் நடத்திக்கிட்டு வர்றோம். ஏப்ரல் 27ஆம் தேதி மாலை ஆன்லைனில் வகுப்பு நடக்க காத்திருக்கிறது. படிக்கணும் விருப்பம் இருக்கவங்க தாராளமாக பதிவு செய்து கொள்ளலாம். அதே மாதிரி ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் தெரியும், நான் மேல் படிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு சோழி பிரசன்னம் அப்படிங்கிறது நேரடி வகுப்பாக சென்னையில் ஏப்ரல் 18, 19, 20 3 நாள் நடத்த காத்திருக்கிறோம். படிக்க விருப்பம் இருக்கும், படிச்சுக்கலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.